ததாபி துக்கம் ந பவான் கர்த்துமர்ஹசி புத்திரக எஸ்ய யாவத் சதேனைவ ஸ்வேன துஷ்யதி புத்திமான். இருந்தாலும்டாப்பா நீ ஏதோ அப்புண்ணியங்கள் பண்ணியிருக்க, புண்ணியங்களை பண்ணி இருக்கல, நல்ல விஷயங்களை எல்லாம் பண்ணி இருக்கல, அதனாலதான் என்னுடைய வயிற்றுல வந்து பிறந்து இந்த மாதிரி பாக்கியம் இல்லாததாக இருக்கின்றாய். ஆனாலும் நீ கஷ்டப்படாத, என்ன யாருக்கு எவ்வளவு இருக்கோ அதை வைத்துக் கொண்டு சந்தோஷப்படணும். எஸ்ய ததாபி துக்கம் ந பவான் கர்த்துமர்ஹசி புத்திரகா. அதனால நீ நாம பாக்கியம் இல்லாதவா அவ்வளவுதான் நாம அப்படின்னு மொத்தமா விழுந்து இடிஞ்சு போயிடாத. எஸ்ய யாவத் ச தேனைவ ஸ்வேன துஷ்யதி புத்திமான். நம்மளை இன்னும் அரண்மனையிலேயே வச்சிருக்காளே, நம்மளை இன்னும் வெளியில தள்ளலையே, அந்த அளவுக்கு நாம ராஜகுமாரன் ராஜாவினுடையதான பிள்ளைன்னு சொல்லி உன்னை உட்கார வச்சிருக்காளே, யாருக்கு எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கிறதோ எஸ்ய யாவத்து சஹ தேனைவ துஷ்யதி, அதை கொண்டே அவன் சந்தோஷப்படுறான். எப்போ? புத்திமான். அவன் புத்திமானா இருந்தா நமக்கு இதுவாவது கொடுத்து வைத்திருக்கிறதே, இதுவாவது நேர்ந்திருக்கிறதேன்னு சந்தோஷப்படுவான். அதனால என்ன அளவுக்கு இருக்கோ அதை கொண்டு சந்தோஷப்படணும்டாப்பா. எதிதே துக்கம் அத்தியர்த்தம் சுருச்சியாவச்சசா பவத். ஆனாலும் ஒண்ணு சொல்றேன், சுருச்சியினுடையதான வார்த்தையினால உனக்கு தாழமாட்டாததானே, சுருச்சியினுடைய வார்த்தையினால உனக்கு சுருக்குன்னு ஏற்பட்டதுன்னாக்க, ருக்குங்கிற சம்ஸ்கிருத வார்த்தைக்கு துக்கம்னு அர்த்தம், நோய்னு அர்த்தம். சுருச்சியினுடைய வார்த்தையினால உனக்கு சுருக் அதிகமானதான நோய். அவ பேசின வார்த்தைகள் எல்லாம் நம்ம தமிழ் சுருக்குன்னு உனக்கு ஏற்பட்டதுன்னா தத்புண்ணியோபச்சயே யத்னம் குரு சர்வ பலப்பிரதே, நிறைய புண்ணியங்களை கொடுக்கக்கூடியதான சர்வ பலப்பிரதனாக இருக்கக்கூடியதான விஷயங்கள்ல எம்பெருமான் முதலியதான விஷயங்கள்ல மனசை செலுத்துவாயாக. சுஷீலோ பவ. ஆனா இதுதான் நம்ம காவியங்கள் எல்லாம் என்ன சொல்றதுன்னா, அப்படி பேசிட்டாளா வா நாம சண்டைக்கு போகலாம் அப்படின்னு அவ சொல்லல. அப்போ தர்மசாஸ்திராதிகள் எல்லாம் தெரிஞ்சு இவாளுமே தர்மஜாள். அதனால அவ என்ன சொல்றா, அம்மா கடைசியில உபதேசம் பண்ணி முடிக்கிறாள். சுஷீலோ பவ தர்மாத்மா மைத்திர பிராணிஹிதே ரதாஹ நிம்னம் யதா பப்ரவணாஹ பாத்திரமாயாந்தி சம்பதாக. ஒரு விஷயம் மாத்திரம் நிச்சயண்டாப்பா துருவா, நீ குணவானா இரு, சுஷீலோ பவ நல்ல சீலன் கொண்டதாக இருப்பாயாக, தர்ம பராயணனா இரு, தர்மாத்மா எல்லாரிடத்திலேயும் அஹிம்சா புத்திய கொண்டு இரு, பிராணிஹிதே ரதாஹ எல்லா சர்வ பிராணி மைத்ரி பாவம் கொண்டிருப்பாயாக, எல்லா பிராணிகளிடத்திலேயும் ஈடுபாடு கொண்டவனாய் தர்ம பராயணனாய் நல்ல சீலாதிகளை கொண்டவனாய் இரு. எப்படின்னார், யாருக்கு குணங்கள் இருக்கோ அவனிடத்துல நன்னா பள்ளத்தை நோக்கி எப்படியானால் ஜலம் பாயுமோ, நிம்னம் யதாபாஹா பள்ளத்தை நோக்கி எப்படி ஜலம் பாயுமோ அந்த மாதிரி பாத்திரமாயாந்தி சம்பதாக பிரவணாக, மிகச்சிறந்ததான சம்பதங்கள் செல்வங்கள் எல்லாம் நல்ல சத்பாத்திரத்திற்கு வந்து சேரும். ஒரு சத்பாத்திரமா இருந்தான்னா அவனுடையதான அந்த சத்பாத்திரத்திற்கு சேர்ந்ததான பலன் அவனுக்கு வந்து சேரும். அப்ப நமக்கு ஒரு பலன் கிடைக்கலங்கிறத மனசுல வச்சுட்டு போரும் போரும் நாம விரதங்கள் பண்ணினது, நாம பண்ணி இருக்கக்கூடியதான தபஸ் இதெல்லாம் போரும், ஒன்றும் பலனே இல்லைன்னு விட்டுவிடக்கூடாதான். அதை பண்ணிண்டே இருந்தோமானால், நமக்கு பாத்திரத்துவத்தை வளர்த்துண்டே இருந்தோமானால், ஒரு வேளையில வந்து பெருமாள் அனுகிரகம் பண்ணிடுவான். யாராவது ஒரு முகத்திலேயாவது வந்து சம்பிராப்த சர்வ வித்யோசி அப்படின்ட்டாருன்னா போரும் இல்லையா? ஒரு ஆச்சாரியன் பாடத்தை சொல்லி கொடுக்குற, மற்றவாளுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குற, நம்மளுக்கு சொல்லியே கொடுக்கல அப்படின்னா என்ன பண்ணணும்? அதுக்காக அவரை விட்டு போயிடக்கூடாது. பின்ன அவருக்கு கைங்கரியாதிகளை எல்லாம் பண்ணிட்டே இருந்தா ஒரு நாள் அவருக்கு சந்தோஷமாகி அவர் என்ன பண்ணுவார்? நான் சம்பிராப்த சர்வ வித்யான் சர்வஜனாக நீ ஆயிட்டாயின்னு சொல்லிட்டாருன்னா போறாதோ? அந்த ஒரு க்ஷணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கணும். அதுக்காக நாம சுஷீலனா இருக்கணும், தர்மாத்மாவா இருக்கணும், பிராணிஹிதே ரதனா இருக்கணும். அப்படி இருக்கக்கூடியவனுக்கு எல்லா குணங்களும் இருக்கக்கூடிய காரணத்தினால பள்ளத்திடை பாயும் நீர் போலே அத்தனை விதமான செல்வங்களும் வந்து சேர்றது. செல்வம்னா லௌகிகமானதான பணம் காசுங்கிறதான அர்த்தத்துல மாத்திரம் இல்லாமல் எல்லா விதமானதான கைங்கரிய ஸ்ரீ வருது, அந்த ஆச்சாரிய சூக்தி பரிபாலன ஸ்ரீ வரும். நாம என்னென்ன விதமானதான வசத்தியானதும் சாதாரணம்னு லோகத்துல சொல்லிட்டு இருக்கோமோ சர்வ விதமானதான பகவத் பாகவத கைங்கரிய பிராப்தி கிடைக்க பெறும் அப்படின்னு. அப்ப நல்லவனா இருன்னு சொல்லி முடிச்சா பாருங்க, அதுதான் நம்மளுடைய நம்ம நம்ம பாரத தேசத்தினுடைய.